சி மைனஸ் ரெண்டு வர்க்க மூலத்துக்கு மூணு. ரைட். இப்போ இந்த கேள்வி வந்து இப்போ இந்த கேள்வியை நீங்க சி மைனஸ் ரெண்டு ரெண்டாம் அடுக்குல இருக்கு, மூணு என்ன மாறப்போகுது? இப்படி வந்திருக்கும், ஒன்று கீழ் மூணுன்னு வந்திருக்கும். சரியா? இப்போ இது வந்து சி வலுவின் வலு பெருக்கப்பட்டா மைனஸ் ரெண்டு தர ஒன்னு கீழ் மூணு தானே. சரி, அப்ப இது பெருக்கப்பட்டா சி மைனஸ் ரெண்டு கீழ் மூணு தானே. இது மறை சுட்டியில இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், எக்ஸ் மைனஸ் அஞ்சு மறை சுட்டில இருந்தா என்ன செய்வீங்க? ஒன்னின் கீழ் எக்ஸ் அஞ்சு தானே மறை சுட்டியானா. சரியா? இப்ப இதை என்ன செய்யும்? இது ஒரு நம்பர் தானே. அப்ப இதை என்ன செய்யலாம்? ஒன்னின் கீழ் சி ரெண்டின் கீழ் மூணு.